It's about சினிமாலைக்கு எந்த விட நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Gana Vinothக்கு வந்து இன்றைக்கி பயங்கரமான ஒரு வார்னிங்கே வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பாடி ஷேவிங் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங்கு. இப்போ வந்து அதை வந்து அவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து அவர் கிளியராக ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு. ஸோ நான் வந்து யாரோட வம்புக்கும் வீண் வம்புக்கும் போக போகிறது கிடையாது இப்போ இருந்து. ஏன்னா எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. நான் இந்த வீட்டில் எவ்வளோ நாள் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு காசு கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு போய் அப்போ தான் வந்து என்னோடய ஃபேமிலிக்காக வந்து நான் ஏதாவது வந்து பண்ண முடியும். ஸோ நான் வந்து ரொம்பவே காசு சம்பாரித்தேன், எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டேன். வீடு, காசு, காரு, பங்களாவோடு நான் வாழ்ந்திருக்க வேண்டியவன். ஆனால் எல்லாத்தையுமே வந்து நான் அழிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் என் பசங்க, என் பொண்ணு நல்லா படிக்க வச்சு அவங்களுக்குன்னு ஒரு லேண்டு வாங்கி அவங்களுக்குன்னு ஒரு வீடு வாங்கிட்டா எனக்கு அது அது போதும். அவங்கள வந்து நல்லா செட்டில் பண்ணிடணும் எனக்கு அதுதான் வந்து என்னோடய ஆசையாக இருக்குது. அவங்க நல்லா இருந்தால் எனக்கு அது போதும். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு ஏகப்பட்ட சொத்து இருந்தது பாண்டிச்சேரி, சென்னையில் எல்லாமே. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து எங்கள் அப்பா வந்து அழிச்சார். அதனால் எங்கள் அப்பா வந்து திட்டுவோம். அதே மாதிரி என்னோடய குழந்தை நாளைக்கு என்ன வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டு திட்டிடக்கூடாதுல்ல. ஸோ அவங்களுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நான் பண்ணணும். ஸோ அதனால் நான் இந்த வீட்டில் நூறு நாள் இருந்தாலும் அது வந்து நல்லா ஆடிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ இனிமேல் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்காதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து ப அந்த நம்ம போன வாரத்துக்கு முன்ன வாரம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபன்னாக இருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ ஃபுல்லி அந்த ஒரு காம்போ வந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் வச்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.